கீழ விழுந்ததுல தலையில பலமா அடிபட்டுச்சு. அதனால எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். பிரெயின்ல ரெண்டு இடத்துல பிளட் கிளாட் இருந்தது. அவங்க மூணு மாசம் தான் உயிரோட இருப்பாங்கன்னு நான் பைரவி கிட்ட சொல்லியிருந்தேன்.
இசைக்கு வந்து காயத்ரி அடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணபடியே வெளியே வந்து போயிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காயத்ரிக்கு வந்து ஜூஸில் வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம காயத்ரி இந்த வாட்டி வந்து குடிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் வந்து ஆறுமுகம் அவங்க அம்மா வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து அவங்க பிரெயினில் கிளாட் இருக்குது, மூணு மாதம் தான் அவங்க உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் ஃபேமிலி முழுக்க வந்து தெரிய வருது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இசைக்கு வந்து காயத்ரி தொட போகலான் போது ஒரு ஃபோன் கால் வரும். அப்போ வந்து அத்தை இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இசைக்கு ஐயோ நம்ம பிளானே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா வந்து ஜெயிலேருந்து நைட்டோட நைட்டாக அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்து நம்ம சிவாவுக்கு எதிராக வந்து நிறைய திட்டங்கள் வந்து போட்டு நம்ம சிவாவும் குழியில் தள்ளுறாங்க. சிவா வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே வந்து பழி வந்துடுது. நம்ம இதெல்லாம் பண்ணலையே, ஆனால் யார் இதை பண்ணியிருப்பா, ஸ்னேகாவும் ஜெயிலில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ஸ்னேகா தான் இந்த வேலைலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கள வந்து கோர்ட்டில் வந்து நிரூபிக்க முடியல. அவள் தான் ஜெயிலில் இருக்காளே, அவள் எப்படி இதை பண்ணியிருப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம சிவாவை நல்லா மாட்ட வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஆறுமுகம் அவங்க அம்மாவுக்கு வந்து சரி இந்த நிலமையிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பர்த்டேலாம் வந்து நல்லா வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ வெயிட் பண்ணியிருந்து பார்க்கலாம் அப்கமிங் என்ன வருதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.